எவ்வளவு பெரிய துக்கங்கள் வந்தாலும் தனக்கு பிடித்த ஒருவரோடு, தனக்கு பிடித்த, அது அப்பாவை பிடித்திருக்குது, அம்மாவை பிடித்திருக்கு, அன்புங்கிறது யார் மேல வேணாலும் வரலாம் இல்லையா? அப்படி அந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் வரும்போது உங்களை நேசிக்கக்கூடிய, உங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு அன்பு செலுத்தக்கூடிய, உங்க அன்பை புரிந்து கொள்ளக்கூடிய உறவுகளை சுக்கிர பகவான் இவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைப்பார். அது நல்ல நட்பாக நல்ல அமைப்பாக இருக்கிறது அப்படின்றது சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் இருக்கும் நிலையை பொறுத்து தான் நல்ல அமைப்பை கொடுக்கும். சுக்கிர பகவான் எங்கேயாவது பாவமான நிலையில் அமர்ந்து பாவ கிரகங்களுடைய தொடர்பு பெற்று அந்த வீடு ரொம்ப அவர்களுக்கு ஒரு நீச்ச வீடாக இருந்து 6 to 12ஆம் அதிபதிகள் அவர்களை தொடர்பு கொண்டு பார்த்தால் அந்த காதல் புரியாத காதலாக மாறி அந்த வாழ்க்கையவே தன்னை பாதிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இவர்களை அந்த டீனேஜ் பருவத்திலே தள்ளும். ஏற்கனவே கேது திசையில அன்புக்காக ஏங்கிய, எப்பயுமே கடகங்கிறது அந்த தாய்மை ராசிங்கிறதுனால அந்த பாசம் காட்டினா அதை வந்து ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசி. அப்போ அந்த கடகம் ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கேதுல பட்ட தாக்கம் சுக்கிரன்ல உள்ள வரும்போது ஒரு புது உறவுகளால நல்ல விஷயங்களா நடக்கிற மாதிரி வந்து லவ் ஃபெயிலியரை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி கடகராசி ஆயில்ய நட்சத்திரம்.